السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.
وعليكم السلام ورحمة الله تعالى وبركاته.
الحمد لله، الحمد لله الواحد القهار، الصلاة والسلام على رسوله المختار وعلى آله الأطهار وأصحابه الأخيار. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாம் அல்லாஹ் ஒருவனையே சாரும். சலாத்தும் சலாமும் எம் பெருமானாரை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், இறைநேச செல்வங்கள், உலகத்திலே வாழ்கின்ற முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களின் மீதும் அல்லாஹு தாலாவுடைய சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அன்பிற்கும் மரியாதைக்கும் கூறிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, இறைவழியில் தன்னுடைய உயிரை இதற்கு கூட சமமில்லை என்று சொன்னவர்கள் தான் சஹாபா பெருமக்கள். ஆஷிம் என்ற கோத்திரத்தை சார்ந்தவர், நபிகளாருடைய திருநாவிலிருந்து சுவனவாதி என்று பட்டத்தை வழங்கியவர், 17 வயதில் ஏழாவதாக இஸ்லாத்தை ஏற்ற செல்வந்தர். இவர்கள் அம்பை எய்ந்தார்கள் என்று சொன்னால் எந்த திசையிலும் இருந்தாலும் சரி, எவ்வளவு தூரத்திலும் இருந்தாலும் சரி, இவர்களுடைய குறி தப்பியதில்லை என்ற சரித்திரத்தை இடம் பிடித்த ஒரு மாபெரும் வீரர். வலிமார்கள் சொல்வதை போன்றுதான் சஹாபாக்களுடைய வரலாற்றை படியுங்கள், வீரம் வரும் என்று சொல்லுவார்கள். அந்த வீரத்தில் வென்றெடுத்து கானகத்தின் சிங்கம் என்ற பெயரெடுத்தவர்தான் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இவர்களுடைய பெயரை சொன்னால் அனைத்து காபிர்களுக்கும் உள்ள கல்வியில் ஒரு ஆட்டம் உண்டாகும். இந்த அளவிற்கு எஜமான் அவர்கள் மிகவும் மாவீரராக வாழ்ந்து சென்றார்கள். நண்பர்களே, எஜமானுடைய வீரத்தை எழுத்தால சொல்லாலும் சொல்ல முடியாது. அப்படியாப்பட்ட வீரத்தை விரைவில் பார்ப்போம் வாருங்கள். அன்பார்ந்த அல்லாஹுடைய நல்லடியார்களே, உஹது போரில் நடந்த ஒரு சம்பவம். உஹது போர் நடப்பதற்கு முன்பாக ஒரு நாள் அன்று அனஸ் இப்னு நழ்ர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் ஒரு இடத்தில் அமர்ந்து அல்லாஹ் இடத்தில் பிரார்த்தனை செய்கிறார்கள். என்ன துவா செய்தார்கள்? யா அல்லாஹ், இந்த போரை தள்ளுபடி செஞ்சது அல்லாஹ் என்று துவா செய்தார்களா? யா அல்லாஹ், அனைத்து மக்களும் உங்களை பார்த்து ஓடிவிட வேண்டும் என்று துவா செய்தார்களா? அனைத்து வீரர்களும் நாளைக்குள் இறந்து விட வேண்டும் என்று துவா செய்தார்களா? இது நம்மளுடைய புத்தி நண்பர்களே. சஹாபாக்கள் என்ன துவா செய்தார்கள் என்று சொன்னால், சஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அல்லாஹ்விடத்தில் துவா கேட்கிறார்கள், யா அல்லாஹ், நாளை நடக்குகின்ற போரில் எனக்கு முன் ஒரு வீரன் வர வேண்டும், அவன் மிகவும் சக்தியுடையவனாக இருக்க வேண்டும், சண்டையில் அவனை விட மிஞ்சிய ஆளில்லை என்ற ஒரு மாபெரும் வீரன் என் முன் வர வேண்டும், அவனை நான் உன் பாதையில் அவனை கொலை செய்ய வேண்டும் என்பதாக துவா செய்தார்கள். அதற்கு அனஸ் இப்னு ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஆமீன் என்று சொன்னார்கள். இங்குதான் நம் அனைவர்களும் ஒரு கவனியமாக, ஒரு முக்கியமாக நம் அனைவர்களும் கேட்க வேண்டிய விஷயம் தான் நண்பர்களே. அடுத்ததாக அனஸ் இப்னு ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு துவா செய்கிறார்கள், யா அல்லாஹ், நாளை நடக்குகின்ற போரில் அதே போன்று துவா செய்தார்கள், என் முன் ஒரு மாவீரன் வர வேண்டும், அவனை நான் கொல்ல வேண்டும் என்று சொல்லி முடித்துவிட்டு ஒரு துவாவை கேட்டார்கள். அவன் கையால் என் மூக்குகளும் காதுகளும் அவனுடைய கையால் அறுத்துவிட்டு அவனுடைய கையில் நான் ஷஹீதாக வேண்டும், அவனுடைய கையில் என் மரணம் இருக்க வேண்டும் என்பதாக துவா செய்தார்கள். இந்த துவாவை அல்லாஹ் கபூல் செய்து விட்டான். இதற்கும் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஆமீன் சொல்லிவிட்டார்கள். அடுத்த நாள் போர் செய்வதற்கு நேரம் நெருங்கி வந்துவிட்டது. உஹது போர்க்களத்தில் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு துவா செய்வதை போன்று 1000 அம்புகளை விட்டு எறிந்தார்கள் எதிரியின் பக்கம். நபிகளாரிடத்துல அனைத்து சஹாபாக்களும் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார்கள். அது என்ன வார்த்தை என்று சொன்னால், யா ரசூலுல்லாஹ், என்னுடைய தாய் தந்தை உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும் என்பதாக துவா செய்திருப்பார்கள். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திருநாவில் வந்த வார்த்தை, ஸஅது இப்னு அபி வக்காஸ் என்னுடைய தாய் தந்தை உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும் என்பதாக துஆ செய்தார்கள். சரித்திரத்தில் இடம் பிடிக்கவில்லை எந்த ஒரு சஹாபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்வதை போன்றுதான். உஹது போர்க்களத்தில் ஏறத்தாழ 1000 அம்புகளை எறிகிறார்கள் ஸஅது ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். போர் நடக்குகின்றது. இடையில் ஒரு காஃபிர் ஒருத்தவன் முஸ்லிம்களை மிகவும் கொடுமையாக தாக்கியிருந்ததை பார்த்த ஸஅது ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவருடைய கையில் வில்லை ஏந்தார்கள், இழுக்கிறார்கள். அந்த நபரை பார்த்து ஏய்ந்தார்கள். ஸஅது ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அம்பை எறிந்த பின்பு அடுத்த நொடியில் அவன் தொண்டையில் அந்த அம்பு நுழைந்து நாய் எப்படி நாக்கை தொங்குவிடுமோ அதை போன்று கேவலமாக இருந்து போன என்ற சரித்திரத்தை பெயரெடுத்தவர் தான் ஸஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அன்பர்களே, போர் நடந்து முடிந்து விட்டது. ஸஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு துஆவை கேட்பதை போன்று அல்லாஹ் கபூலாக்கி விட்டான். என்ன துஆ செய்தார்கள்? யா அல்லாஹ், இந்த போரில் ஒரு வீரன் என் முன் வர வேண்டும், அவனை நான் கொல்ல வேண்டும் துஆ செய்தார் அல்லவா? அதை போன்று ஒரு வீரனை கொன்று விடித்து மாபெரும் வீரன் என்று பெயர் படுத்தார்கள். பின்பு அனஸ் இப்னு நதுர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் துஆ கேட்டதை போன்று அல்லாஹ் கபூலாக்கினான். அன்பர்களே, யாருக்காக வேண்டி செய்தார்கள்? அவர்களுடைய புகழ் பரப்பதற்காக வேண்டி செய்தார்களா? இல்லை தன்னுடைய தாய் தந்தை பெருமை அடைய வேண்டும் என்று செய்தார்களா? இல்லை சகோதரர்களே, மறுமை நாளில் கேள்வி கேட்கப்படும். யாருக்கு? அனஸ் இப்னு ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு கேள்வி கேட்கப்படும். அல்லாஹ் கேட்பானாம், யா அனஸ், நீங்க ஏன் தன்னுடைய உறுப்புகளை அறுக்கப்பட்டீர்கள் என்பதாக அல்லாஹ் கேட்கின்ற பொழுது அவர்கள் எப்படியெல்லாம் துவா கேட்கிறார்கள் பாருங்களேன். அல்லாஹ் என்னிடத்தில் அந்த கேள்வியை கேட்க வேண்டும், அதற்கு நான் ஒரு பதிலை சொல்ல வேண்டும். என்ன பதில் என்னவென்று சொல்லி கேட்டால், உனக்காக, என்னை படைத்த இறைவனுக்காக, என்னுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காகத்தான் இவ்வளவு பெரிய ஷஹீத், இந்த காதுகளும் இந்த மூக்கும் அறுக்கப்பட்டேன் என்பதாக நான் சொல்லிடத்தில் சொல்ல வேண்டும் என்பதாக அல்லாஹ்விடத்தில் துவா கேட்கிறார் என்று சொன்னால், சகோதரர்களே, நம்ம ஊருக்கு ஒருத்தர் தாக்க போறான், நாளைக்கு தயாரா இருந்துங்க, உங்க அனைத்து கையிலும் துப்பாக்கி கொடுக்கப்படும், பாதுகாப்புக்கு 4-5 செக்யூரிட்டி கொடுக்கப்படும் என்று சொன்னாலே அள்ளும்ல, நடுநடுங்கும்ல, கொலை நடுங்கும்ல, நைட்டு தூக்கம் வருமா, சாப்பாடு உள்ள இறங்குமா? நான் சஹாபா பெருமக்கள் எப்படி வாழ்ந்தார்கள் சகோதரர்களே? போடா, என்ன வேணா செஞ்சுக்க. எப்போது இந்த தைரியம் வந்தது? அவர்களிடத்துல ஈமான் அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்தது நண்பர்களே.
ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருப்போம். அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கைபருடைய கோட்டையுடைய கதவை பிடுங்கி அதை கையில் வைத்து போர் செய்தார் என்று சொன்னால் அவர்களுடைய வீரமாது. அல்லாஹ் அந்த ஈமானை பார்த்தான், அதற்கு பின்புதான் அந்த சக்தியும் கொடுத்தான். இதற்காக வேண்டி அலி ரலியல்லாஹு அன்ஹு தண்டால் எடுத்தாங்களா? இல்ல ஜிம்முக்கு போனாங்களா? சாப்பிட நல்லா சாப்பிட்டாங்களா? இல்லை நண்பர்களே, அவர்களுக்கு இருந்த அந்த ஈமான் அவ்வளவு தரமாகவும் அவ்வளவு வலிமையாக இருந்த காரணத்தினால்தான் இன்று வரை சஹாபாக்களுடைய பெயரை சொன்னால் எந்த எதிரிகள் முஸ்லிமை தாக்க வருகிறானோ, எந்த எதிரிகள் முஸ்லிமை கேவலப்படுத்த வருகிறானோ, ஸஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய பேரை சொன்னால் அனைத்து உள்ளங்களும் ஒரு குலுக்கு குலுக்கிறது. சகோதரர்கள் இப்படி வாழ்ந்தார்கள் சஹாபா பெருமக்கள். அடுத்ததாக பார்த்தோம் என்று சொன்னால், காதிசியா என்று பெயரை சொன்னாலே ஒரு பெயர் ஞாபகம் வரும். ஸஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள்தான் காதிசியா என்ற போரின் அடையாளம் என்று வரலாற்று பதிவு செய்யப்படுகிறது. நண்பர்களே, இந்த போரை வழிநடத்துவதற்கு ஒரு தளபதி ஒன்று தேவைப்பட்டது. அதற்காக வேண்டி உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நான் அந்த போரில் தலைவராக இருக்கின்றேன் என்பதாக சொன்னார்கள். அனைத்து மக்களும் தடுத்து விடுகிறார்கள். ஏனென்று சொல்லி கேட்டால், மதினாவிற்கு ஒரு தளபதி வேண்டும், ஒரு ஹலிஃபா வேண்டும், நீங்கள் செல்கிறது என்று சொன்னால் யார் எங்களுக்கு தலைவராக இருப்பது என்பதாக மக்கள் ஒரு கேள்வி எழுப்பினார்கள். அதுவும் சரிதான் என்று சொல்லிவிட்டு சற்று அமைதியாக இருக்கின்றார்கள். மக்கள் எல்லாம் யாரை தலைவராக போடுவது என்று குழப்பத்தில் இருக்கின்ற பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு வார்த்தையை சொன்னார்கள், கூப்பிடுங்கள் சாதை என்று சொன்னது மக்களுக்கு ஒரு ஜோசம் வந்து விட்டது. நண்பர்களே, ஒரு சஹாபியை ஏவிடுகிறார்கள், போய் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு கூட்டி வாருங்கள் என்பதாக சொல்லுகிறார்கள். சஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கல்வியை போதித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சஹாபி சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இடத்துல சொல்கிறார்கள், சஅத் அவர்களே, உங்களை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூட்டி வர சொன்னார்கள் என்பதாக சொல்கிறார்கள். அதற்கு எதற்கு என்று ஒரு கேள்வி கேட்கிறார்கள்.
காதிசியா என்ற போரில் ஒரு தலைமை தேவைப்படுகிறது. அதற்கு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நான் செல்கிறேன் என்பதாக சொல்கின்ற பொழுது மக்கள் தடுத்து விட்டார்கள். அதற்கு உங்களை தலைவராக தேர்ந்தெடுக்கிறார்கள் என்பதாக சொல்கின்ற பொழுது சஅத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எந்த கையில் கல்வியை கற்பதற்கு பேனாவை எடுத்தார்களோ அந்த கையில் அல்லாஹுடைய பாதையில் போர் செய்வதற்கு அவர்களுடைய வாளை உருவினார்கள். கல்வி கற்கின்ற பொழுது எஜமான் அவர்கள் ஒரு தலப்பாக அவர்கள் கட்டியிருந்தார்கள். அதை சற்று கீழே வைத்துவிட்டு போருக்கு அணிய வேண்டிய ஒரு அணி அணிந்து விட்டு அல்லாஹுடைய பாதையில் செல்கிறார்கள். நண்பர்களே, இதைத்தான் அல்லாஹு தாலா சஹாபாக்களை பார்த்து சொல்லுகிறான் குர்ஆனிலே, ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வரது அன்ஹு என்பதாக அல்லாஹு தஆலா கூறுகிறான் என்று சொன்னால் சும்மாவா அல்லாஹ் சொல்லுவான்? சகோதரர்களே, அல்லாஹ் சும்மாவா சொல்லுவான்? யாருக்கு இந்த வலிமை வரும்? போருடைய அந்த தொப்பியை அணிகிறார்கள். சஅது இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா வாருங்கள் செல்லுவோம். யாருக்கு இந்த தைரியம் வரும்? வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறான், டியூஷன் வந்து கொண்டிருக்கிறான், அண்ணே வானே போருக்கு போவோம்னு வருவானா? சும்மா இருப்பான், புள்ள கொண்டு இருக்கு, யாரை முன்னாலே காப்பாத்துறது, புள்ளைய காப்பாத்துறது, கோப்பாடி போருக்கு என்னமோ ஐஸ்கிரீம் கூப்பிடுறேன்னு சொல்லுவான். ஆனா சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தன் குடும்பத்தை முற்படுத்தவில்லை, தன்னுடைய பிள்ளைகளை முற்படுத்தவில்லை, தன்னுடைய சமுதாயத்தை முற்படுத்தவில்லை. அல்லாஹ் சொன்ன ஒரு வார்த்தைக்கு கிளம்பினார்கள். வாள்களை தூக்கி என்ற தைரியம் எவனுக்கு வரும்? என்னுடைய சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு எஜமான். இதைத்தான் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான், ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வரதுவான். தெய்வம் யாருக்கு நண்பர்களே? பிள்ளை கொண்டு வருவானா? 2 வருஷம் வெளில சமாளிக்க போறான், வந்து என்ன அழுக, ஐயோ அக்கா 2 வருஷம் போயிட்டியாக்கா அப்படின்னு அழுவான். ஆனால் நான் இறந்த பின்பு என்னுடைய பிள்ளைகள் அனாதாகி விடுவார்கள், தன்னுடைய மனைவி விதவியாக விடுவார்கள், தன்னுடைய தாய் தந்தை ஒரு தேவைக்காக பக்கத்து வீட்டுக்கு செல்வார்கள். அதையெல்லாம் பொருட்படுத்தவில்லை. ஏனென்று சொன்னால் நம்முடைய ஷேகுமார் கற்றுக் கொடுப்பார்கள், லா இலாஹ இல்லல்லாஹ். அந்த லா இலாஹ இல்லல்லாஹை வாழ்ந்து காமித்தவர்கள் தான் சஹாபா பெருமக்கள். நான் இல்லை என்று சொன்னால் என் அல்லாஹ் இலாஹாக இருக்கிறானே, அந்த மனப்பக்குவம் இருந்தது, அந்த தைரியம் இருந்தது, அந்த ஈமான் இருந்தது. அதன் காரணத்தினால் இன்று வரை அந்த சஹாபி வாழ்ந்தார்கள், மிக வீரமாக மரணம் அடைந்தார்கள். எத்தனை கிதாபிலே அவர்களுடைய பேரை பதிவு செய்தும் இன்று வரை எஜமானுடைய பெயர் துடிக்கிறது என்று சொன்னால், அவர்களுடைய பெயர் சொல்லிக்கிறது என்று சொன்னால், அல்லாஹ்விற்காக தன் உயிரை முற்படுத்தாமல், தன்னுடைய குடும்பத்தை முற்படுத்தாமல் அல்லாஹ் அக்பர் என்ற பெயரை சொல்லிவிட்டு தன்னுடைய வாளை எடுத்து அல்லாஹ்வுடைய பாதையில் செல்கிறார் என்று சொன்னால் சும்மாவா? நண்பர்களே, போர் நடக்குகின்றது. ஸஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் போரிலே செல்கிறார்கள். எஜமான் அவர்களுக்கு மிகவும் கடுமையான ஒரு நோய் ஏற்பட்டது. அதன் காரணத்தினால் ஒரு மலையில் அமர்ந்து அனைத்து படைகளுக்கும் தலைமை காத்து, நீங்கள் இங்கு செல்லுங்கள், நீங்கள் அங்கு செல்லுங்கள் என்பதாக ஒவ்வொரு படைகளை ஒவ்வொரு வழியில் அனுப்புகிறார்கள். அந்த போரில் இடையில் பெரு பெரு யானை படைகள் முற்பட்டது. இதை பார்த்த ஸஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு குழப்பத்தில் ஆகிவிட்டார்கள். தோற்று விடுவோமோ, அடித்து விடலாமா என்பதாக ஒரு ஆழ்ந்த சிந்தனையில் ஏற்படுகிறார்கள். ஸஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா ஒரு சிந்தனை ஏற்பட்டது. முந்திய போரில் ஒரு நபர் இருந்தார். அவருடைய பெயர்தான், அவர்களுடைய வீரத்தை பார்த்தோம் என்று சொன்னால் நண்பர்களே, ஒரு போரில அதிலெல்லாம் ஸஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த நபரில, அந்த கூட்டத்தில் ஒரு நபர் இருக்கின்றார். மிகவும் குடிகாரராக இருக்கிறார். இதை பார்த்த ஸஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு மாளிகையில் அவரை சங்கிலியால் கட்டப்பட்டது. அவருடைய பெயர்தான் மெஹ்தன் என்பவர், அபு மெஹ்தன் என்பவர். சங்கிலியால் கட்டப்படுகிறார். போர் நடந்து கொண்டிருக்கின்றது. ஸஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகவும் ஒரு குழப்பத்தில் ஏற்படுகிறார்கள். அவர்களை கூப்பிடலாமா என்று சிந்தனைத்தார். அதற்கு படைகள் தளபதி சொன்னார்கள், அவர்கள் சங்கிலியால் கட்டப்பட்டு கைது செய்யப்படுகின்றது என்பதாக செய்கின்ற பொழுது எஜமான் அவர்கள் எதுவும் செய்யவில்லை. இதை பார்த்த அபு மெஹ்ஜன் என்பவர் ஒரு வார்த்தையை சொல்லி புலம்புகிறார். என்ன வார்த்தை என்று சொல்லி கேட்டார் நண்பர்களே, என் படைகள் அனைத்தும் போர் செய்கின்றது, நான் சங்கிலியால் கட்டப்படுகின்றேன் என்பதாக புலந்து ஒரு பாட்டு வருகிறார்கள். இதை செவியில் கேட்ட ஸஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய மனைவியார் சல்மா என்பவர் அந்த கட்டை அவிழ்த்தார். மின்னலை போன்று ஸஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய குதிரையில் கிளம்பினார். புயலை போன்று அனைத்து படைகளுக்கும் ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்து திரும்பும் அந்த மாளிகையில் எதுவுமே செய்யாத போன்று சங்கிலியில் தொங்கப்பட்டு சரண்டாகிவிட்டார். நண்பர்களே, இவர்களுடைய வரலாற்றை சொல்ல போனால் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். எஜமான் அவர்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்தார்களோ, எந்த ஈமான் அவர்களுக்கு இருந்ததோ, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படியெல்லாம் சஹாபாக்களை நேசித்தார்களோ, சஹாபா பெருமக்கள் எப்படியெல்லாம் நபிகள் நாயகத்தை நேசித்தார்களோ, அந்த நேசத்தை, அந்த வீரத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களுக்கும் சஹாபாக்கள் போன்ற பிச்சையாலும் அல்லாஹ்வுடைய கிருபையினாலும் நபிகள் நாயகத்துடைய துஆ பரக்கத்தினாலும் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.